Hi friends, welcome to our channel Thilaga Style. இப்போ வந்து நமக்கு வந்து கோடைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதிகமான வெப்பம் இருக்கிறதுனால நம்ம உடம்பு சூடு வந்து அதிகமாக வந்து இருக்கும். அப்படி அந்த உடம்பு சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக டெய்லி ஒரு டைமாவது வந்து ராகி கூழ் வந்து குடிக்கணும். அந்த ராகி கூழை தான் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி நம்ம வீட்டிலே வந்து செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராகி கூழ் பண்ணுறதுக்கு வந்து பழைய சோறு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். பழைய சோறு வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து சுடுசோறு கூட எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பழைய சோறு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து என்ன செய்யணும்னா மிக்சி ஜாரில் வந்து போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போது நம்ம வந்து பழைய சோறை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சிடலாம். நான் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தால் லைட்டாக வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அந்த மாதிரி வந்து அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு அடி கனமான பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்ச சாதத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் வந்து அந்த சோறு வந்து ஒட்டியிருக்கும். அதையும் வந்து லைட்டாக நம்ம வந்து கழுவி வந்து ஊற்றிக்கலாம். இப்போது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரில் வந்து அளக்கிறீங்களோ அதே டம்ளரால் நீங்கள் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. டம்ளரோ கப்போ எதுனாலும் பரவாயில்ல. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து இந்த விஸ்கு வச்சு நீங்கள் வந்து அதை வந்து கிண்டி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் வந்து இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு பார்த்திங்கன்னா 6 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். நான் வந்து 6 டம்ளர் அளவுக்கு வந்து அளந்து வந்து ஊற்றிக்கிடுதேன். இந்த ராகி கூழ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ஈஸியாக வந்து வீட்டிலே வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து கூழ் வந்து குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் வெயில் காலத்துக்கு. அதனால் நம்ம வந்து காலையில் எந்திரிச்சோடனே இந்த கூழ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் நம்ம வந்து குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் வந்து ரெடி பண்ணிடுங்க. இப்போது நம்ம வந்து தண்ணிகள் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வந்து விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கட்டிகள் எதுவும் இல்லாதபடி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ்வில் கொண்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வெந்ததுக்கு அடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து கெட்டியாயிரும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா நல்லா ஹையில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அப்பப்போ இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். விஸ்க் வச்சு வந்து கிண்டுனீங்கன்னா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு கொதிக்க ஆரம்பிக்க தனியாக நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஹையில் வைங்க. அதுக்கடுத்து வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வச்சா போதும். நல்லா வந்து அதுக்குள்ளேயே மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா கெட்டியாகவும் ஆயிரும். இந்த ராகி மாவு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது இன்னும் ஆறுனதுக்கடுத்து இதோடய நமக்கு வந்து நல்லா கெட்டியாகும். இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. காலையில் நம்ம வந்து ராகி மாவு வந்து கிண்டி வச்சிட்டோம்னா மத்தியானம் ஒரு 3 மணிக்கு மேலே வந்து நமக்கு குடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் காலையில் எந்திரிச்சோடனே கிண்டிட்டேன். இப்போ வந்து ஒரு 3 மணி இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குன்னு இந்த மாதிரி வந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம வந்து கூழ் வந்து கரைச்சிடலாம்.
இப்போ நமக்கு வந்து கூழ் வந்து நம்ம வந்து கரைச்சிடலாம். நீங்கள் வந்து நம்ம மாவு வந்து கிண்டுன எல்லாத்தையுமே வந்து கூழ் வந்து ரெடி பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அந்த மாவுலேருந்து கொஞ்சத்தை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து நம்ம கூழ் கரைச்சி குடிச்சிட்டு அதுக்கடுத்து தேவைன்னா திரும்பியும் நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இப்போ அதிலேருந்து நான் மாவு வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து மோர் வந்து சேர்க்க போகிறோம். மோர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோரோட அளவு வந்து புளிச்சதுன்னா மோர் வந்து கொஞ்சம் கம்மியாக அளவு வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்காத மோர்னால் கொஞ்சம் நல்லா நிறையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து மோர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து போட்டுடலாம். நான் வந்து கூழ் வந்து காய்க்கும் போது பார்த்திங்கன்னா நான் உப்பு எதுவுமே வந்து போடலை, இப்போ தான் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த விஸ்க் வச்சே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படுறதோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கூழ் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தானே குடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இருந்தால் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதான். இதுக்கு வந்து தொட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊறுகாய், வடகம், வத்தல் எதுனாலுமே வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக வெங்காயத்தை வந்து வெட்டி போட்டுட்டு குடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இதுக்கு தொட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து எடுத்திருக்கேன். இது நான் செஞ்ச ஊறுகாய். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து எப்படி வந்து ஊறுகாய் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ராகி கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு டெய்லியும் ஒரு டைமாவது வந்து செஞ்சு கொடுங்க. முடியலட்டாலும் வாரத்தில் ஒரு 2 டைமாவது வந்து செஞ்சு வந்து கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லோரும் ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.